விஜய் கிட்ட பெரிய அளவில் ஏமாற்றம் தானே வருது எல்லாருக்குமே.
ம்ஹும்.
ஏன்னா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில் அவர் கட்சி ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்தவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டத்துலேயும் ஒரு ஃபீல்டுக்கு வந்துடுவார், மக்களுக்காக போராடுவார், மக்கள் பிரச்சனைகளை பேசுவார். அப்படின்னு பார்த்தா அதில் எதுவுமே அவர் வந்து முன்னெடுக்கவே இல்லை. ஒரு செவிலியர்களுக்கு ஒரு நர்ஸுங்களுக்கு ஒரு ஐநூறு கோடி கொடுத்து மத்திய அரசு எப்படின்னா கொடுத்தா கொடுக்குறேன்றீங்க. இதெல்லாம் வந்து ஒரு காரணம். எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசை காரணம் சொல்லிட்டு இருப்பீங்களா? நீங்கள் நிர்வாகம் பண்ணுறது, நீங்கள் ஆட்சி நடத்துது, தலையில் குட்டு வச்சுதான் இல்லையா தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு?
உண்மை உண்மை.
அதை பற்றி எந்த விவாதம் இருக்குது? ரெட்டையிலையை தோக்கடிச்சு அந்த தொண்டை வந்து ஓட்டு மாற்றி போடுவானா? எம்ஜிஆருக்கு துரோகம் பண்ணுவானா? ஜெயலலிதா அம்மாவுக்கு துரோகம் பண்ணுவாங்களா? சொல்லுங்கள். ஜெயலலிதா அம்மா வரும்போது எந்த அளவுக்கு அவரை பழி பண்ணாங்க? ஒரு இடத்துல லாரி ஆக்சிடெண்ட்டு அந்த அம்மாவுக்கு, அந்த மாதிரி என்ன சொன்னாங்க? திட்டமிட்டு மீனம்பாக்கத்துக்கு எதிராக திட்டமிட்டு என் மேலே லாரி ஏற்றப்பட்டதோ அப்படி சந்தேகம் வருதுன்னு அந்த வழக்கு நடந்து கடற்கடன்னு அறுபத்தஞ்சு நாளில் என்னமோ தீர்ப்பு கொடுத்தாங்க. அறுபத்தஞ்சு ரூபா நூற்றி ஐம்பது ரூபா ஃபைன் போட்டாங்க டிரைவருக்கு, அவ்வளோதான். அப்போ உங்கள் உழைப்பு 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 கடை கோடி வயசான அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுக்காரன் நம்பணும். உங்களுக்கு பதினெட்டு வயசுக்காரன் நம்புறது இல்லை, அறுபத்தஞ்சு எழுபது வயசுக்காரன் நம்பணும். எனக்காக உழைக்க இவன் ஒரு தலைவன் நம்பணும். அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் வரணும்ல. நீங்கள் ஒரு பக்கம் கொள்கை எதிரின்றீங்க, ஒரு பக்கம் அரசியல் எதிரின்றீங்க. அதே ஒரு குழப்பம். கொள்கை எதிரினா என்ன, அரசியல் எதிரினா என்ன, வித்தியாசமே தெரியாது யாருக்கும். அது கண்டுபிடிக்கவும் முடியாது அந்த இது வித்தியாசத்தை. நீங்கள் பெரிய கதாநாயகன் தான், இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பாதிக்கிற கதாநாயகன் தான்.
நான் அதெல்லாம் தூக்கி போட்டு வந்திருக்கேன்.
அதையே சொல்லி சொல்லி நீங்கள் அதையே சொல்லி சொல்லி அப்போ அது உங்கள் மனசுலேயே இருக்குதா? மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்கிறீங்கன்னா அதே எண்ணத்தில் இருக்குதா? எடப்பாடியார் வைக்கிற குரலுக்கு ஆக்கப்பூர்வமாக கூட்டணி கட்சியும் சேர்ந்து குரல் வைக்குது. இது கூட்டணி. இப்போ விஜய் வைக்கிற குரலும் திமுகவுக்கு அடிதான், நம்ம இல்லைன்னு சொல்ல, ஆ வீரியமாக இல்லைன்றது தான் நம்ம சொல்கிறோம்.
பட் அது வீரியமா இல்லைன்றீங்க.
இப்போ நயினார் நாகேந்திரன் குரல் அப்படின்றது ஒருமித்த குரலோடு நாங்கள் இருக்கணும். எங்களுக்கு இப்போ இப்போ எங்கள் தலைவர் அமித்ஷா அடையாளம் காட்டியிருக்கிற தலைவர் எடப்பாடி பழனிசாமி. இரநூத்தி இருபத்தி ஓராவது வாக்குறுதி, மாத மின் கட்டணம் கொடுப்பேன்னு சொன்னீங்களே, கொடுத்தீங்களா? இரநூத்தி முப்பத்தி ஓராவது வாக்குறுதி, காற்றாலையிலையும் நீர் மின்சாரத்திலையும் இருபதாயிரம் மெகாவாட் அதிகப்படுத்தி இன்னைக்கு இருக்கிற மின்சார கட்டணத்தை குறைப்போம்னு சொன்னீங்களே, குறைச்சிங்களா? முந்நூற்றி ஐம்பத்தாறாவது வாக்குறுதியாக மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் நிரந்தர பணி கொடுப்போம்னு சொன்னீங்களே, கொடுத்தீங்களா? நூற்றி எண்பத்தோராவது வாக்குறுதியா ஆசிரியர்களுக்கு நிரந்தர பணி கொடுப்போம்னு சொன்னீங்களே, கொடுத்தீங்களா? முப்பத்தி மூணாவது வாக்குறுதியா விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுவோன்னு சொன்னீங்களே, தள்ளுபடி பண்ணீங்களா? நூற்றி அறுபதாவது வாக்குறுதியா நீட்டை ரத்து பண்ணுவோம் முதல் கையெழுத்து சொன்னீங்களா, ரத்து பண்ணீங்களா?
என்ன சார் மனப்பாடமா சொல்றீங்க?
ஆமாம். நூற்றி ஐம்பத்தொம்போதாவது வாக்குறுதியா கல்வி கடன் ரத்து பண்ணுவோம்னு சொன்னீங்களா, ரத்து பண்ணீங்களா?
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைகிறார் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு பொன் வில்சன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் அருள்.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி சார். திரு விஜய் அவர்களுடைய இந்த சுற்றுப்பயணத்தை நீங்க பார்த்துருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த கையில சில விஷயங்கள் எடுத்து வச்சு பேசுறது, சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு சொல்றது, இது போன்ற விவகாரங்கள்லாம் கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமியினுடைய சுற்றுப்பயணத்தை அப்படியே ஒரு காப்பி கேட் பண்றாருப்பா விஜய் அப்படிங்கிறத சொல்றாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னொரு விஷயம் என்னன்னா, நயினார் நாகேந்திரன் வந்து தொடர்ச்சியா இந்த சொன்னீங்களே செஞ்சீங்களா, இவங்க என்ன சொல்ல அதே மாதிரி சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு போடுறாரு. தொடர்ச்சியா அதை பத்தி கேட்கிறாரு, வாக்குறுதிகளை நிறைவேற்றாம இருக்கிறீங்களேன்னு. அதையே வந்து விஜயும் பேசுறாருன்ற மாதிரி ஒரு கொஸ்டினும் இருக்குது. ரெண்டுத்தையும் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆ விஜயை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய எதிர்பார்த்தோம். விஜய்கிட்ட பெரிய அளவில் ஏமாற்றம் தானே வருது எல்லாருக்குமே. ஏன்னா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில் அவர் கட்சி ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்தவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டத்துலேயும் ஒரு ஃபீல்டுக்கு வந்துடுவார், மக்களுக்காக போராடுவார், மக்கள் பிரச்சனைகளை பேசுவார் அப்படின்னு பார்த்தா அதில் எதுவுமே அவர் வந்து முன்னெடுக்கவே இல்லை. சரி, திரைப்படம் முடியும், அது முடியும், இது முடியும் வந்தார். இப்போ கடைசியாக என்ன ஆச்சுன்னா செலக்டட் ஆஸ்பெக்ட், யார் யார் ஒரு தீவிரமான மக்கள் பிரச்சனையாக அதில் ஒரு தலை காட்டுறாரு ஒரு பேருக்கு. இப்போ பரந்தூர் விமான நிலையம்னாலும் சரி, கள்ளக்குறிச்சி விஷயம்னாலும் சரி, தூய்மை பணியாளர்கள்னாலும் சரி, ஒரு சாம்பிளுக்கு மட்டும் ஒரு தலையை காமிச்சிட்டு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அதற்கப்புறம் அதோட ஃபாலோ அப் என்ன, அதற்கு அரசாங்கத்திற்கு கொடுத்த அழுத்தம் என்ன, அதற்காக போராட்டம் என்ன, அதற்காக எத்தனை பேர் கைது செய்யப்பட்டார்கள், இப்போ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குதுல்ல. இந்திய எதிர்ப்பு அப்படின்னு கொண்டாந்தாங்க, அதோட நிறுத்திட்டாங்களா? இந்திய எதிர்ப்பு போராட்டம் எந்த அளவுக்கு வீரியமாக இருந்துச்சு, இருமொழி கொள்கைன்னா எந்த அளவுக்கு வீரியமாக இருந்துச்சு, இது போல் எந்த விஷயங்களை அவர் எடுத்துகிட்டு போகிறாரு, அது அது பெரிய அளவில் இல்லை. இப்போ கடைசியாக இறங்கும் போது பார்த்தீங்கன்னா வீக்கெண்டு பாலிட்டிஷியன் ஆகிட்டார். இப்போ
ஏன் சார் வரலன்னா வரலன்றீங்க, வெளில வந்தாலும் வீக்கெண்ட் பாலிட்டிஷியன்றீங்க, என்னதான் சார் பண்ணுவார் விஜய்? பாவம்.
அவர் அதாவது டெய்லி மக்களை ஃபேஸ் பண்ணணும், முழு நேரம் அரசியல்வாதியாக இருக்கணும், மக்கள் பிரச்சனைக்கு டெய்லி ஃபேஸ் பண்ணணும். இப்போ நேற்று ரெண்டு தீர்ப்பு வந்துருக்குதுல, ரெண்டு நேற்று எடுத்துக்கிட்டிங்கன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிக்குது, செவிலியர்களுக்கு, நர்ஸுங்களுக்கு, ஒப்பந்த அடிப்படையில் வேலைக்கு சேர்ந்த நர்ஸுங்களுக்கு நீங்கள் வந்து ஊதியமே கொடுக்கல, தொகுப்பூதியமே கொடுக்கல.
ஊதியம் கொடுக்காம வச்சிருக்கீங்கன்னு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க தமிழ்நாடு அரசுக்கு.
சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நீங்கள் அதுக்கு போகிறீங்க. அப்போ தமிழ்நாடு அரசு அந்த அந்த கொரோனா காலத்தில் கூட தன் உயிரை கூட மதி மதிக்காமல் வேலை செய்து உயிரை காப்பாற்றின அந்த நர்ஸுகளுக்கு தொகுப்பூதிய அடிப்படையில் அவங்கள சேர்த்திங்க, அந்த ஊதியம் கூட கொடுக்கல. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துச்சு? நிரந்தர பணியாளர்கள், நிரந்தர செவிலியர் இருக்கிறாங்களே, பர்மனெண்ட் ஸ்டாஃபு, அவங்களுக்கு இணையான ஊதியம் கொடுக்கணும். நீ பர்மனெண்ட் பண்ணலனா கூட அவங்களுக்கு இணையான ஊதியம் கொடுக்கணும். ஊதியம் கொடுக்கல. இப்போ என்ன சொல்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டில் வந்து, இல்லை மத்திய அரசு பணம் கொடுத்தா நாங்கள் அதுலேருந்து கொடுப்போம், இதுக்கு எங்களுக்கு ஐநூறு கோடி செலவாகணும். அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? ஏன் ஒரு தேர்தல் நேரத்தில் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க? ஒரு செவிலியர்களுக்கு, ஒரு நர்ஸுங்களுக்கு ஒரு ஐநூறு கோடி கொடுத்து மத்திய அரசு எப்படின்னா கொடுத்தா கொடுக்குறேன்றீங்க. இதெல்லாம் வந்து ஒரு காரணம். எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசை காரணம் சொல்லிட்டு இருப்பீங்களா? நீங்கள் நிர்வாகம் பண்ணுறது, நீங்கள் ஆட்சி நடத்து, தலையில் குட்டு வச்சுதான் இல்லையா தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு?
உண்மை உண்மை
அதை பற்றி எந்த விவாதம் இருக்குது சொல்லுங்கள்.
இல்லையா? அவர் என்ன சொல்றாரு, சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படிலாம் கேட்கிறாரு. அதெல்லாம் நீங்க கவனிச்சிங்களா?
அதாவது நம்ம அதுதான் சொல்கிறேன்.
வாக்குறுதிகள்லாம் வச்சு.
இப்போ அதிமுக தலைவர்களை தலைவிகளை நீங்கள் காப்பி அடிக்கலாம், அது தப்பே கிடையாது, காப்பி அடிச்சிக்கலாம். கடந்த காலத்தில் விஜயகாந்த் கூட சொன்னார், கருப்பு எம்ஜிஆர் நான் தான் சொன்னார், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக அதிமுக ஓட்டுக்களை நீங்கள் கவர முடியுமா? அது கவரவே முடியாது. ஏன்னா எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி ஒன்று இருக்குது, ரெட்டையிலையை தோக்கடிச்சு அந்த தொண்டை வந்து ஓட்டு மாற்றி போடுவானா?
ம்.
எம்ஜிஆருக்கு துரோகம் பண்ணுவானா? ஜெயலலிதா அம்மாவுக்கு துரோகம் பண்ணுவாங்களா சொல்லுங்கள்? ஜெயலலிதா அம்மா வரும்போது எந்த அளவுக்கு அவரை பழி பண்ணாங்க. ஒரு இடத்துல லாரி ஆக்சிடெண்ட்டு அந்த அம்மாவுக்கு, அந்த மாதிரி என்ன சொன்னாங்க, திட்டமிட்டு மீனம்பாக்கத்துக்கு எதிராக திட்டமிட்டு என் மேலே லாரி ஏற்றப்பட்டதோ அப்படி சந்தேகம் வருதுன்னு அந்த வழக்கு நடந்து கடற்கடன்னு அறுபத்தஞ்சு நாளில் என்னமோ தீர்ப்பு கொடுத்தாங்க.
ம்.
அறுபத்தஞ்சு ரூபா நூற்றி ஐம்பது ரூபா ஃபைன் போட்டாங்க டிரைவருக்கு, அவ்வளோதான். அந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் படுத்திருந்தாங்கல்ல அப்போது ராஜீவ்காந்தி கூட வந்து பார்த்தார் அப்போது. அந்த மாதிரி அந்த மாதிரி சீரியஸ் சுச்சுவேஷன். அதற்கு பிறகு சட்டமன்றத்தில் நடந்த போராட்டம், அதற்கு பிறகு அந்த மாதிரி கைது செய்த போராட்டம், எவ்வளோ விஷயங்கள் எவ்வளோவெல்லாம் தாக்கு பிடிச்சி வந்தாங்க அவங்க. அந்த ரெட்டலை ஓட்டை வந்து உடனே வாங்கிட முடியுமா?
பட் அவ்வளவு கூட்டம் காட்டுறாரு, அஞ்சு மணி நேரம் டிராவலுக்கே போகுது, மக்கள் அலையா இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து காமிச்சு எதிர்கட்சிகளுக்கு கிளி ஏற்படுத்திட்டாரு விஜய்னு சொல்றாங்களே சார்.
இதெல்லாம் இருக்கும். இதனாலலாம் ஒரு கிளியெல்லாம் வராது. விஜயகாந்த் கூடின கூட்டம் இதை விட அதிகமான கூட்டம். விஜயகாந்த் அவர்கள் கூடின கூட்டம் இதை விட அதிகமான கூட்டம். அதேமாதிரி ஆந்திராவில் சிரஞ்சீவிக்கு, சிரஞ்சீவி இன்னைக்கு கூட கின்னஸ் ரெக்கார்டு இருக்க மாதிரி இருக்கும், அந்த மாதிரி கூட்டம்.
சிரஞ்சீவி
பதினெட்டு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க.
சார், ஆக்சுவலி கமலஹாசன் ஆளுங்க கூட நிறைய கூட்டம் இருந்துச்சு சார், திருப்பூர்ல, கோயம்புத்தூர்ல.
ஆமாம், கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் என்ன மாதிரி கூட்டம் கமலஹாசன்? மூணு புள்ளி ஆறு ஏழு சதவீத ஓட்டு வாங்கினார் முதல் தடியத்து. எப்போ? பாராளுமன்ற தேர்தலுக்கே.
அதனால் நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு ஓட்டு கிடைக்கும், நல்லா வந்து கூடுதலான உங்களுக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல, லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க. ரசிகர்கள் ஓட்டாக மாறும், இல்லைன்னு சொல்ல, எந்த அளவுக்கு ஓட்டாக மாறும், எந்த அளவுக்கு வரும்? நீங்கள் வந்து
செயல்பாடு திருப்திகரமா இல்லை உங்களுக்கு.
அந்த செயல்பாடு தானே உங்களுக்கு ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றும், தொண்டர்களை வாக்காளர்களாக மாற்றும். இப்போ அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் ஓட்டு வருதுன்னா அது எப்படி ஒன்றரை கோடி ஓட்டாக மாற்றுவீங்க? ஒரு கோடிக்கு மேலே வேணுமே, எப்படி மாற்றுவீங்க? அப்போ உங்கள் உழைப்பு உழைப்பு உழைப்பு. கடை கோடி வயசான அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுக்காரன் நம்பணும். உங்களுக்கு பதினெட்டு வயசுக்காரன் நம்புறது இல்லை, அறுபத்தஞ்சு எழுபது வயசுக்காரன் நம்பணும். எனக்காக உழைக்க இவன் ஒரு தலைவன் நம்பணும். அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் வரணும்ல. நீங்கள் அந்த அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் பாயிண்ட் மாதிரியே நினச்சின்னு இந்த விஷயத்தை பேசினா ஓட்டு விடும், இதை செய்தால் ஓட்டு விடும்னு நினச்சிங்கன்னா எப்படி ஓட்டு விடும் சொல்லுங்கள்? அப்போது நீங்கள் யார் வரக்கூடாதுன்னு விரும்புகிறீங்களோ அவங்க வர்றதுக்கு நீங்கள் வழி பண்ணுறீங்க,
திமுகவுக்கு வழி பண்றாரு.
அதானே அர்த்தம். ஏங்க above thirty thirty five percent ரெண்டு கட்சியும் திமுக அதிமுக நடைமுறையில் பார்க்கணும்.
ஆமா,
கூட்டணியெல்லாம் ஆடட் அட்வான்டேஜ். அதுவும் சட்டமன்ற தேர்தலுக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் பெரும்பான்மை. இதில் அதிமுக ஒரு எட்ஜில் இருக்கும், கூட இருக்கும். அதிமுகவுக்கு ஒரு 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 சதவீதம் ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த அபவ் தேர்ட்டி ஃபைவ்க்கு நீங்கள் என்ன முயற்சி எடுத்தீங்க சொல்லுங்கள்? முப்பது சதவீத ஓட்டு முப்பத்தஞ்சு சதவீத ஓட்டு வந்தால் கூட உங்களுக்கு ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் தானே வரும். அப்போ எப்படி எடுத்துன்னு வருவீங்க அந்த சதவீதத்துக்கு? இது முக்கியம் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? நீங்கள் ஒரு பக்கம் கொள்கை எதிரின்றீங்க, ஒரு பக்கம் அரசியல் எதிரின்றீங்க. அதே ஒரு குழப்பம். கொள்கை எதிரினா என்ன, அரசியல் எதிரினா என்ன, வித்தியாசமே தெரியாது யாருக்கும், அது கண்டுபிடிக்கவும் முடியாது அந்த இது வித்தியாசத்தை. அப்போது அரசியல் எதிரின்றது தற்காலிகம். இப்போ நம்ம புரிஞ்சுக்கிறது என்னது? கொள்கை எதிரின்றது நிரந்தரம், ஏன்னா கொள்கையில் மாற்ற முடியாது. அரசியல் எதிரி தேர்தலுக்கு தேர்தல் மாறும். அப்போ திமுகவுக்கு நீங்கள் சாப்பிட்டுக்காரனா எவ்வளோ எதிர்த்து பேசுகிறீங்களோ, ஏன்னா இது ஒரு வழி இருக்கலாம். திமுகவை எவ்வளோ வேணாலும் நீ எதிர்த்து நீ எதிர்த்து பேசு, நான் உன்னை எதிர்த்து பேசுகிறேன், அடுத்த ஆள் ஓட்டு வாங்காமல் பார்த்துக்கலான்ற மாதிரி.
சந்தேகம் இருக்கு உங்களுக்கு,
உங்கள் உழைப்பை காட்டலன்னா சந்தேகம் தானேங்க அவசரம். வெறும் சனிக்கிழமை மட்டும் நான் வந்து போனால், வயசு இருக்குது, வாலிபம் இருக்குது, உடம்பு இருக்குது.
பணம் இருக்கு,
எழுபது வயதில் ஐம்பத்தி ஐந்து நாட்களாக நூற்றி ஐம்பத்தி மூணு தொகுதி சட்டமன்ற தொகுதியில் ஐம்பத்தி மூணு வருஷ கட்சி, ஏற்கனவே கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு சதவீத ஓட்டை நிரூபித்த கட்சி கலந்த காலங்களில் ஆ எல்லா இடத்துலையும் கிளை கழகங்கள் இருக்குது, ஏகப்பட்ட தொண்டர்கள், ஏகப்பட்ட அமைப்புகள், கட்டமைப்பு இத்தனை இருந்தும் அந்த மனுஷன் ஓடுறாருல்ல எடப்பாடி பழனிசாமி.
எல்லா இடத்துலையும் கிளைகள் இருக்கிற ஒரு கட்சி. ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு பதினொரு மணிக்கு முடிக்கிறாரு. அதை.
எப்படி ஓடுறாரு? ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் மூச்சை பிடிச்சிட்டு பேசுறாருல்ல மூணு சட்டமன்ற தொகுதியில் ஒரு நாளைக்கு.
அந்த உழைப்பை மக்கள் பார்க்க மாட்டாங்களா? அந்த உழைப்பில் பத்து சதவீதமாக நீங்கள் காட்டணும்ல. நீங்கள் பெரிய கதாநாயகன் தான், இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பாதிக்கிற கதாநாயகன் தான்.
நான் அதெல்லாம் தூக்கி போட்டு வந்திருக்கேன்,
அதையே சொல்லி சொல்லி நீங்கள் அதையே சொல்லி சொல்லி அப்போ அது உங்கள் மனசுலேயே இருக்குதா? மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்கிறீங்கன்னா அதே எண்ணத்தில் இருக்குதா? அது முக்கியம் கிடையாதுங்க.
இல்லை நான் அவ்வளோ காசு தூக்கி போட்டு உங்களுக்காக தான் வந்திருக்கேன், உங்க உங்க பாசத்துக்கு முன்னாடி அதெல்லாம் எனக்கு தூசு அப்படிங்கிறாரு அவரு.
ஏங்க இதெல்லாம் வார்த்தை இல்லை சொல்லிடலாங்க. இன்றைக்கி ஐம்பது லட்சம் மனுக்கள் எங்கெங்க ஆச்சு? உங்களோட ஸ்டாலின் திட்டம். அந்த மனுக்களை ஃபாலோ பண்ணுறது யாருங்க? அகில இந்திய அளவில் காங்கிரஸ் சொல்லிட்டு இருக்குது வாக்கு திருட்டு நடக்குதுன்னு. தமிழ்நாட்டில் நடக்கிற வாக்கு திருட்டை பற்றி நீங்கள் எடுத்து வைக்க முடியல. இன்றைக்கி அதிமுக எடுத்து வைக்குதுல்ல. அதிமுக பெரம்பூரில் எந்த அளவுக்கு இருக்குது, ஆர்கே நகரில் எவ்வளோ இருக்குது, டி நகரில் எவ்வளோ ஓட்டு, ஆயிரம் விளக்கில் எவ்வளோ ஓட்டு, சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் எவ்வளோ ஓட்டு அதிகமாக இருக்குது, எடுத்து வச்சு தேர்தல் கமிஷனில் கொடுக்குறாங்க தெரியுமா? இன்றைக்கி அதிமுக செத்து போனவங்க ஓட்டு ஆயிரக்கணக்கில் இருக்குது, ஷிஃப்டட் ஓட்டு ஆயிரக்கணக்கில் இருக்குது, போலி டபுள் என்ட்ரி ஆயிரக்கணக்கில் இருக்குது. அவ்வளோத்தையும் லிட் லிஸ்ட் எடுத்து கொடுக்குறாங்கல்ல அதிமுக. இன்றைக்கி நீங்கள் அந்த வேலையை எந்த செய்தீங்க? நீங்கள் அதை செய்யணும்ல. இப்போது எது எடுத்துருக்கிறீங்க?
இல்லை நீங்க வந்து எஸ் நீங்க கேட்குற கேள்வி புரியுது. ஒரு பக்கம் புதிய சக்திகளான விஜய் போன்றவர்களே இதை பத்தி நீங்க சொல்ல ஒரு வீரியமா செயல்பட மறுக்கிறாரு நீங்க நினைக்கிறீங்க. இப்போ அதிமுகவோட கூட்டணி கட்சியான பாஜகவின் தலைவரான இன்றைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் எப்படி எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரோ அதே போல தொடர்ச்சியா அவர் சமூக வலைதள பக்கமா ட்விட்டர்ல வந்து சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு பல வாக்குறுதிகளை போட்டு கேள்வி கேட்டுட்டே இருக்கிறாரு. இது அரசுக்கு ஒரு நெருக்கடியா மாறுமா சார் அவங்க எதிர்கட்சிகள் கேட்கறது அப்படிங்கிறது கிரவுண்ட்ல?
நிச்சயமாக மாறும். ஏனென்றால் எடப்பாடியார் வைக்கிற குரலுக்கு ஆக்கப்பூர்வமாக கூட்டணி கட்சியும் சேர்ந்து குரல் வைக்குது. இது கூட்டணி. இப்போ விஜய் வைக்கிற குரலும் திமுகவுக்கு அடிதான், நம்ம இல்லைன்னு சொல்ல, ஆ வீரியமாக இல்லைன்றது தான் நம்ம சொல்கிறோம்.
பட் அது வீரியமா இல்லைன்றீங்க.
இப்போ நயினார் நாகேந்திரன் குரல் அப்படின்றது ஒருமித்து குரலோடு நாங்கள் இருக்கணும். எங்களுக்கு இப்போ இப்போ எங்கள் தலைவர் அமித்ஷா அடையாளம் காட்டியிருக்கிற தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அவர் என்ன வழியில் நடக்கிறாரோ அந்த வழியில் நாங்களும் நடப்போம்.
And that is anti D M K.
Ah anti DMK அவ்வளோதான். இந்த சட்டமன்ற தேர்தலில் டிஎம்கே எந்த அளவுக்கு விரோதமாக, மக்கள் விரோதம், நிர்வாக குளறுபடிகள் எந்த அளவுக்கு இருக்குது, எல்லாத்தையும் நாங்கள் பேசணும் இல்லையா? மக்கள் எந்த அளவுக்கு அதிருப்தியில் இருக்கிறாங்க. எல்லா பக்கம் ஒரு பக்கம் விலைவாசி ஏற்றம், ஒரு பக்கம் வரி ஏற்றம், ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, ஒரு பக்கம் வேலையில்லா திண்டாட்டம், வாக்குறுதி எதையும் நிறைவேற்றலை, அத்தனையும் சொல்லியிருக்காருல்ல.
கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலன்னு கேட்கிறாரு.
இப்போது ஒரு புத்தகமாக அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டார். அறுபத்தி ஆறு வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்கிறீங்க. இன்னொரு அறுபத்தி ஆறு வாக்குறுதிகள் பகுதியாக நிறைவேற்றி பார்ட் டைம் நிறைவேற்றுறீங்க. இப்போ முந்நூற்றி எழுபத்தெட்டு வாக்குறுதிகளை என்னமோ நிறைவேற்றவே இல்லை. அப்போது நீங்கள் முழுமையாக நிறைவேற்றாதது அப்படின்னு கணக்கு பண்ணால் அந்த அறுபத்தாறையும் சேர்த்து நானூற்றி அறுபது வாக்குறுதிகளும் என்னமோ நிறைவே ஐநூற்றி அஞ்சில் நானூற்றி அறுபது நிறைவேற்றலை.
ஒவ்வொன்றும் அந்த அந்த நம்பரோடு சேர்த்து ஒரு புக்காக வெளியிட்டார்ல.
போடுறாரு. அதே தான் நயினாரும் தொடர்ச்சியா அந்த இது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு.
ம் ஆமாம்.
எடப்பாடி பழனிசாமி போட்டதெல்லாம் சொல்றாரு.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவங்க டிவி நியூஸ் ஜே டிவியில் டெய்லி வருஷ கணக்கில் டெய்லி ஒரு அஞ்சு வாக்குறுதி நம்பரோடு போடுவாங்க. இதை செய்தீர்களா அப்படின்னு சொல்லிட்டு இரநூத்தி இருபத்தி ஓராவது வாக்குறுதி மாத மின் கட்டணம் கொடுப்பேன்னு சொன்னீங்களே, கொடுத்தீங்களா? இரநூத்தி முப்பத்தி ஓராவது வாக்குறுதி காற்றாலையிலையும் நீர் மின்சாரத்திலையும் இருபதாயிரம் மெகாவாட் அதிகப்படுத்தி இன்னைக்கு இருக்கிற மின்சார கட்டணத்தை குறைப்போம்னு சொன்னீங்களே, குறைச்சிங்களா? முந்நூற்றி ஐம்பத்தாறாவது வாக்குறுதியா மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் நிரந்தர பணி கொடுப்போம்னு சொன்னீங்களே, கொடுத்தீங்களா? நூற்றி எண்பத்தோராவது வாக்குறுதியா ஆசிரியர்களுக்கு நிரந்தர பணி கொடுப்போம்னு சொன்னீங்களே, கொடுத்தீங்களா? முப்பத்தி மூணாவது வாக்குறுதியா விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுவோன்னு சொன்னீங்களே, தள்ளுபடி பண்ணீங்களா? நூற்றி அறுபதாவது வாக்குறுதியா நீட்டை ரத்து பண்ணுவோம் முதல் கையெழுத்து சொன்னீங்களா, ரத்து பண்ணீங்களா?
என்ன சார் மனப்பாடமா சொல்றீங்க?
ஆமாம். நூற்றி ஐம்பத்தொம்போதாவது வாக்குறுதியா கல்வி கடன் ரத்து பண்ணுவோம்னு சொன்னீங்களா, ரத்து பண்ணீங்களா? அவர் கேட்குறாருல. இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது வாக்குறுதி சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடு கிடையாது அப்படின்னு சொன்னீங்களே, லூலு மாலை கொண்டு வந்து மூவாயிரத்தி நூறு கோடிக்கு சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடு கொடுத்துருக்குறீங்களே, இது நியாயமா? எல்லாத்தையும் கேட்டார்ல, ஒவ்வொன்றும் வரிசையாக கேட்குறாங்க, எதையுமே நிறைவேற்றலை. ஐநூற்றி நாலாவது வாக்குறுதியாக கொடுத்தீங்க. நாங்கள் வந்தோடனே பெட்ரோலுக்கு அதாவது ஐநூற்றி அஞ்சு வந்து பால் விலை மூணு ரூபா குறைப்பேன் நீங்கள், குறைச்சிட்டு அதுக்கப்புறம் எக்கச்சக்கமாக ஏற்றியாச்சு. ஐநூற்றி நாலாவது வாக்குறுதியாக கொடுத்தீங்க என்னென்னு, பெட்ரோல் அஞ்சு ரூபாயும் டீசல் நாலு ரூபாயும் குறைப்பேன் நீங்கள். ரொம்ப கேட்ட பிறகு மூணு ரூபா மட்டும் பெட்ரோலை குறைச்சி மீதி ரெண்டு ரூபா குறைக்கல. அதே மாதிரி நாலு ரூபா டீசலுக்கு குறைக்கவே இல்லை. ஐநூற்றி மூணாவது வாக்குறுதியாக கொடுத்தீங்க, கேஸுக்கு நூறுரூவா கம்மி பண்ணுவோன்னு. இது வரைக்கும் நாலு வருஷத்தில் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் மாதத்துக்கு பன்னெண்டு கேஸ்னால் கூட நாலு வருஷத்துக்கு எத்தனை ஆச்சு? கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு ஐம்பது சிலிண்டர் வாங்கியிருப்பாங்க. நூறுரூபா குறைக்கவே இல்லையே ஒரு சிலிண்டருக்கும். இப்போ இது போல் வாக்குறுதிகள் எக்கச்சக்கமாக நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்களே, அந்த வாக்குறுதிகள்லாம் என்ன ஆச்சு? எழுபத்தஞ்சாவது வாக்குறுதியாக கொடுத்தீங்க, மரவள்ளி கிழங்கு, மஞ்சள், தோட்டக்கலை பயிர் எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் வந்து ஆதார விலை நீங்கள் நிர்ணயிப்போன்னு சொன்னீங்க, இன்றைக்கி வரைக்கும் நிர்ணயிக்கலையே. இப்போ இதையெல்லாம் வந்து இவர் நம்ம செலக்டடாக பேசுகிறார் ஒழிய விஜய் இதை கொண்டு வரதில்லை.
பார்க்கலாம் சார் என்ன.
இது எல்லாத்தையும் பேசக்கூடிய இடத்துல திமுக, நம்ம அதிமுக இருக்குது. அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி இதை மட்டும் இல்லை, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னு இப்போ கூட என்ன சொல்லியிருக்காரு, இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திலேருந்து தொடர்ச்சியாக மேட்டூர்லேருந்து பவானி வரைக்கும் ஆறு தடுப்பணைகள், இது ரொம்ப முக்கியமானது.
ம்
மேட்டூர்லேருந்து பவானி வரைக்கும் ஆறு தடுப்பணைகள் நாங்கள் கட்டுறதுக்கு ரெண்டு தடுப்பணைகள் ஒரு முப்பத்தைந்து சதவீத வேலை முடிஞ்சிச்சு, மீதி நாலு தடுப்பணைகளுக்கு அடிக்கல் நாட்டியிருந்தோம், ஆட்சி முடிஞ்சிச்சு.
ம்
ஆனால் இந்த அரசாங்கம் என்ன செய்தாங்க தெரியுமா? அந்த தடுப்பணை ஹைட்டை கம்மி பண்ணிட்டாங்க.
இது பெரிய அளவில் பயனே இல்லாத போயிடும். ஒன்னே கால் டிஎம்சி தண்ணியை தேக்கி வைக்க முடியும், நிலத்தடி நீர் பெருகும், விவசாயத்திற்கு நீர் வளம் இருக்கும், குடிநீர் ஆதாரம் இருக்கும். இவ்வளவு அந்த ஒன்னே கால் டிஎம்சி தண்ணீர் தேக்கி வைக்கிறத ஹைட்டை குறைச்சி அதை பலன் இல்லாமல் பண்ணிட்டாங்க. எவ்வளவு தெளிவாக சொல்கிறார் எடப்பாடியார்.
அது விவசாயிக்கு தான் ஆக்சுவலி தெரியும். அது
ஆமாம், பின்ன அப்போ என்னன்னா அந்த எடப்பாடியாருடைய பேச்சு, எடப்பாடியார் புரிந்துணர்வு எல்லாமே அந்த மக்களுக்கு புரியுது. அதனால் இன்னைக்கு வந்து அதிமுக மிகப்பெரிய பலம் மிக்க எதிரியாக திமுகவுக்கு நிற்கிறது. இந்த தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெறும். இதை தெரிஞ்சுட்டு தான் உள்ளே இருக்கிறவங்களும் சரி வெளியே இருக்கிறவங்களும் சரி முயற்சி செய்கிறாங்க, எப்படியாவது அதிமுக பலவீனப்படுத்த முடியுமான்னு. அது நடைபெறாது. அதை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியார் நேற்று தெளிவாக சொல்லிட்டார்.
திமுகவும் செய்யுதுன்றது உங்க குற்றச்சாட்டு.
நிச்சயமா நிச்சயமா திமுக திமுக தான் பிரதான கட்சி. அதில் பேக்ரவுண்டில் பேக் போனே வந்து திமுக தான். இல்லைன்னா மற்றவங்க யாருமே வாய்ப்பு கிடையாது, திமுக தான். அதுதான் பார்த்தோம்னா வைகோ கட்சியில் கூட என்ன செய்தாங்க, இப்போ பல்லடம் தொகுதி வேட்பாளர் முத்துரத்தினம் அவரை கூட்டு போய் சேர்த்துக்கினாங்கல்ல திமுகவில். அதை வைகோவே விமர்சனம் பண்ணார். எங்கள் பல்லடம் தொகுதி வேட்பாளர் வந்து ரொம்ப சீனியர், நல்லா உழைக்கக்கூடியவர். அவர் வந்து இந்த மல்லை சத்யா தான் மனசை மாற்றி யார் கூட்டு போனாங்களாம் அறிவாலயத்துக்கு? செந்தில் பாலாஜி அவர் காரில் தான் கூப்பிட்டு போனாராம். ஆனால் வைகோ சொல்கிறார், இதில் ஸ்டாலினுக்கு சம்பந்தம் இல்லையா? எப்படி ஒரு ஆறுதலுக்காக சொல்கிறார்ல. அதுபோல் திமுக நிறைய வேலையை இந்த வேலையை பண்ணும், பின்புலத்தில் இந்த வேலையை பண்ணும்.
பார்க்குறாங்க, பொறுத்து வந்து பார்க்கலாம் சார். பல விதமான கேள்விகள் ரொம்ப யதார்த்தமாக, எளிமையாக, ஆழமாக உங்கள் விளக்கங்களை கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி நண்பர்களை, சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.